லைஃப் வந்துட்டால் என்னது இருக்கும்? ப்ராப்ளம்ஸ், சேலஞ்சஸ் இருக்கும். ஏன் நீங்கள் பெரிய கனவு கண்டால் அதுக்கேற்ற என்னது இருக்கும்? பெரிய பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள் என்ன செய்யப்படணும்? என்ன செய்யப்படணும்? முகம் கொடுத்து ஃபேஸ் பண்ணப்படணுமே இல்லாம பிரச்சனையை கண்டு என்ன செஞ்சு போகப்படாது, துவண்டு போகப்படாது. பிரச்சனைகள் என்ன செய்யப்படணும்னு கண்டால் ஃபேஸ் பண்ணப்படணும். நீங்க எந்த அளவுக்கு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க என்ன செய்வீங்கன்னு கண்டால் அதை சால்வ் பண்ண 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 நீங்க ஒரு லீடராக, ஒரு கிரேட் பர்சனாலிட்டியாக என்ன செய்வீங்கன்னு கண்டா இவால்வ் ஆவீங்க. சொல்லுவாங்க எப்படின்னு கண்டா, smooth sea doesn't produce skillful sailors சொல்லுவாங்க. அலை இல்லாத கடல் என்ன செய்யாதுன்னு கண்டால் என்ன செய்யாது? ஸ்கில்ஃபுல்லான செயலர்ஸை உருவாக்க மாட்டாது. உங்களுக்கு ஒரு எக்ஸாமினர் வந்து பேப்பரை டஃப்பாக செஞ்சுட்டா என்ன சொல்றது? நாங்கள் டஃப்பாக செட் பண்ணிட்டாருன்னா என்ன சொல்லுவோம் நாங்கள்? அது சேலஞ்சாக எடுத்துக்கொள்வோமா, இல்லைன்னு கண்டா அவரை பற்றி குறை சொல்லுவோமா? என்ன செய்வோம்? அத்தான் பீல அதுக்கு என்ன செய்யணும் கண்டா உண்மையில அவரை அப்ரிஷியேட் பண்ணுவங்களை பற்றி என்ன செஞ்சிருக்கிறார்? கூடுதலாக மதிப்பிட்டிருக்கிறார். அந்த ரேஞ்சுக்கு நான் போகணும்னு சொல்லி போட்டு தன்னை தயார்படுத்தணுமே இல்லாமல் அந்த லெக்சரரை காண்ற நேரமெல்லாம் வருதுடி சொல்லி போட்டு என்ன செய்யறது இல்லை, விளங்குதா அப்படின்னு சொல்லி போட்டு போற விஷயம் இல்லை. என்ன செய்யணும்னு கண்டா ஒரு முறை தவறலாம், ஆனா நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட் இருக்கு தானே. ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி நான் அடுத்த முறை சாதிப்பேன்னு சொல்லிட்டு முன்னுக்கு வர்றது இதுதான் உங்களை கொண்டு போயிட்டு என்ன செய்யணும் வாழ்க்கையில உயர்ந்தெடுத்து கொண்டு போயிட்டு வைக்கும். நெவர் ஃபெயில்னு சொல்றது, நெவர் ஃபால்னு சொல்றது கிரேட் இல்லை. Whenever you fall, if you can rise, that's great. எப்போவெல்லாம் நாங்கள் விழுகிறோமோ அப்போல்லாம் என்ன செய்யணுங்கன்னா விடாம திருப்பி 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 எந்திரிக்கலும்னு அத்தான் பெரிய செய்தி. விழாம இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, தோக்காம இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. தோத்தத்துக்கு பிறகு திருப்பி எழுப்பி வர்றான் பாருங்க, அவன் தான் ஆள். அப்ரஹாம் லிங்கன் தண்ட மகண்ட ஹெட் மாஸ்டருக்கு ஒரு லெட்டர் எழுதினார். உலகத்தில் எழுதப்பட்ட கடிதங்கள் ஆக முக்கியமான கடிதங்கள் அதுவும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு இடத்துல சொல்றாரு என்னன்னா, என் பிள்ளைக்கு என்ன செய்யாதுங்க, செல்லம் கொடுக்காதுங்க, ஏண்டா தீயினால் சுடப்பட்ட இரும்பு தான் என்ன செய்யும்னு உறுதியானதா இருக்குன்னு சொல்றார். அது மாதிரி என்ன நடக்குதுன்னு ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண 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 தான் என்ன செய்யும்னு நாங்கள் ஒரு டஃப்பான ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டியாக என்ன செய்வோம்னு வருவோம். எப்படின்னா ஒரு பயாலஜி ப்ரொஃபஸர் தண்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாடம் நடத்துறார். பாடம் நடத்திட்டு இருக்கிற நேரம் நடக்குதுன்னு அவர் சொல்றாரு அப்படின்னு, எப்படி ஒரு கேட்டபில்லர், கேட்டபில்லருக்கு தமிழ்ல என்ன சொல்றது, கூட்டுப்புழு என்ன, அது எப்படி பட்டர்ஃப்ளையாக மாறுதுன்னு சொல்றதை பத்தி படிப்பிக்கிறார். படிப்பிச்சு கொண்டு போற நேரம் என்ன நடக்குதுன்னா ஒரு கட்டத்தில் சொல்றார், இன்னும் கொஞ்சத்துக்குள்ள கக்கூனை விட்டு பட்டர்ஃப்ளைஸ் வெளியில வரும், டிஸ்டர்ப் பண்ண வானம்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஃபர்ஸ்ட் பட்டர்ஃப்ளை கக்கூனை விட்டு வெளியில வருது.
யாரும் பார்த்துருக்கிறீங்களா? பட்டர்ஃப்ளை கக்கூனை விட்டு வெளில வர்ற நேரம் கம்ஃபர்டபுள் அப்படி வெளில வராது, அப்படி வராது. அது வார நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஒரு பெயின் அனுபவிக்குன்னு சொல்றப்பட்டு. அதுல அந்த ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரைவை பார்த்தீங்கன்னு கேட்டால் கவலை வரும், அழுக வரும், இன்னுன்ற மாதிரி ஒரு பிட்டியா ஃபீல் பண்ணும். ஐயோ பாவம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது, உள்ளுக்கே இருக்கலாம் எதுக்குன்னு. இப்போ அது வர்ற நேரம் இதே ஃபீலிங் தான் அவங்களுக்கு வருது. ஸ்டூடெண்ட் ஒருத்தனுக்கு பொறுக்கே இல்லாமல் என்ன செஞ்சான்னா முன்னுக்கு போயிட்டான். அது எப்படியாலும் அந்த கக்கூண்ட என்ட்ரன்ஸை பெருசு பண்ணிவிட்டா பட்டர்ஃப்ளை கம்ஃபர்டபுளாக வெளில வந்துருமே. அப்போ பின்னுக்குள்ள அவன் தட்டினான், அடையப்பட்டு செஞ்சிராத ப்ரொஃபஸர் சொல்லியிருக்கிறார் என்னது, don't disturb. ஆகவே அவன் பின்னுக்கு ஆவிட்டான். இப்போ first butterfly with that struggle strive pain என்ன செய்யுதுன்னா வெளில வந்துச்சுது, அந்த பறந்துட்டு இருக்குது அழகாக. ரெண்டாவது பட்டர்ஃப்ளை இன்னும் கொஞ்சத்துக்குள்ள மறுபடியும் வருது. அதே பெயின், அதே ஸ்ட்ரகிள், அதே ஸ்ட்ரைவை பார்த்துட்டு இவன் ஒத்துன்னு அந்த பொடியனை பொறுக்கெல்லாம் போயிட்டு என்ட்ரன்ஸை பெருசு பண்ணி விட்டான். அந்த கம்ஃபர்டபுளாக வெளில வந்துச்சுது, பறந்துச்சுது, விழுந்துச்சுது, செத்து போச்சு. பறந்துச்சுது, விழுந்துச்சுது, செத்து போச்சு. இவங்களுக்கு விலங்கையில் என்ன நடந்ததுன்னு. இப்போ என்ன நடந்துச்சுன்னா ப்ரொஃபஸர் வந்தார், வந்து கேட்டார் என்னடாப்பா செய்தி. இப்போ இவங்க விளங்கப்படுத்துகிறாங்க, சார் ஃபர்ஸ்ட் பட்டர்ஃப்ளை இப்படி வந்துச்சுது, பறந்து கொண்டிருக்குது, ரெண்டாவது இப்படி ஹெல்ப் பண்ணோம், பறந்துச்சு, விழுந்துச்சு, செத்து போச்சு. இப்போ ப்ரொஃபஸர் விளங்கப்படுத்துகிறார், அந்த பட்டர்ஃப்ளை வெளியில வர்றது நேரம் அந்த படுற ஸ்ட்ரகிள் இருக்கு தானே, அந்த ஸ்ட்ரைவ் இருக்கு தானே, அந்த எடுக்கிற பெயின் இருக்கு தானே, அதுதான் அதில் விங்ஸுக்கு தேவையான பவர், எனர்ஜி, ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. ஆகவே எதெல்லாம் நீங்க அன்கம்ஃபர்டபுளாக பார்க்குறீங்களோ அதெல்லாத்தையும் என்ன செய்யணும்னு கேட்டால் ட்ரை பண்ணணும். இங்கே வச்சு தான், இங்கே வச்சு ட்ரை பண்ணி என்ன செய்யணுங்கன்னா அது எல்லாத்தையும் உடச்சி கொண்டு நீங்கள் வர்ற நேரம் தான் நாங்கள் எதிர்பார்க்குறமே சமூகத்துக்கு அந்த அவுட்புட்ஸ் வரப்போகுது. அந்த அவுட்புட்ஸ் அப்போ தான் வரும். ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணுங்க, எதெல்லாம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது எல்லாத்தையும் செய்யுங்க. செய்கிற நேரம் தோத்து போவோம், கஷ்டமாக இருக்கும். என்ன செய்வோம்? நெவர் கிவ் அப் ஆட்டிடியூடோட முன்னுக்கு போவோம்.